ஆண்டுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல இந்த மாலை வேளையில் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் பெரியவர், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொரு மாலை வேளையிலும் ஆண்டுடைய சத்தியத்தை குறித்து பல நாம் இதுவரைக்கும் அறிந்திராத பல கோணங்களில் கர்த்தருடைய வேதத்தை சிந்திப்பதற்கு தேவன் நமக்கு நல்ல தருணத்தை கர்த்தர் தந்தார். அதற்காக கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட ஒரு வேத பகுதியை நாம் வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை,
சத்தியத்தின்படி செய்கிறவனோ
சத்தியத்தின்படி செய்கிறவனோ
தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறதென்று வெளியாகும்படிக்கு
தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறதென்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான் என்றார்.
ஒளியினிடத்தில் வருகிறான் என்றார்.
கர்த்தர் நல்லவர். இந்த மாலை வேளையில் நாம் சிந்திக்கப் போகிற இந்த வசனத்திலிருந்து ஒரு காரியத்தை நாம் சிந்திக்க நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு சத்தியத்தின்படி செய். சத்தியத்தின்படி செய் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் ஆண்டுடைய வார்த்தையை நம்ம சிந்திப்போம். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா. கவனிங்க, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த உலகத்தில் நாம் பல காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். வேலை செய்கிறோம், நம்முடைய குடும்பத்தினுடைய வருமானத்திற்காக வேலை செய்கிறோம், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபருக்காக பல காரியங்களை செய்கிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்காக பல காரியங்களை செய்கிறோம். இப்படி நாம செய்கிற காரியங்கள் ஏராளம் இருக்கிறது. ஆனா ஒரு தேவனுடைய பிள்ளை, சத்தியத்தை அறிந்து கொள்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை, ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படி தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும், செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கர்த்தருடைய வேதம் நமக்கு தெளிவாக நமக்கு என்ன செய்கிறது, சொல்லிக் கொடுக்கிறது. ஆகவேதான் வாசித்த இந்த அருமையான இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு, சத்தியத்தின்படி செய்கிறவனோ. மேல உள்ள வசனத்தை வாசித்தீங்கன்னா, பொல்லாங்கு செய்கிற எவனோ ஒளியை என்ன செய்யறான், பகைக்கிறான்.
பொல்லாங்கு செய்கிற ஒளியை பகைக்கிறான். தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு
தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு அவன் ஒளியினிடத்தில் என்ன செய்ய மாட்டான்?
ஒளியினிடத்தில் வராதபடியால்.
வரவே மாட்டான். ஒளிக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா சத்தியத்தின்படி செய்கிற ஒரு மனிதன், செய்கிற என்ற வார்த்தை எதை குறிக்கிறதுனா, அவனுடைய ரொட்டீன் லைஃப், அவனுடைய நடைமுறை வாழ்க்கையில் அனுதினம் செயல்படுத்துகிற காரியத்தை தான் குறிக்குது. அது வந்து வெறும் செய்கை மாத்திரமல்ல, சரீரத்தினுடைய முழு அசைவும் முழு ஆக்டிவிட்டியும் குறிக்கிறது. ஆகவே நல்லா கவனிக்கணும். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை என்ன செய்கிறான்னா பகைக்கிறான். ஆனா சத்தியத்தின்படி செய்கிறவன் ஒளியை நிச்சயமா பகைக்க வாய்ப்பில்லை. ஒளி என்ற வார்த்தை எதை குறிக்கிறது அப்படின்னா தேவனுடைய பிரசன்னத்தை குறிக்கிறது, தேவனுடைய மகிமையை குறிக்கிறது, தேவனை குறிக்கிறது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நல்லவர். ஆகவேதான் தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு அவனுடைய ஜீவியம் ஒளியினிடத்திலே என்ன செய்கிறதுனா தொடர்ந்து டிராவல் பண்ணுகிறது. தொடர்ந்து ஒளியோடு கூட இசைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு சத்தியத்தின்படி செய்கிறவன் விரும்புகிறான். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், நாம் அனைவரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறோம், நாம் ஒளியின் பிள்ளைகளாய் இருக்கிறோம், நாம் இருளின் பிள்ளைகள் அல்ல, நாம் இருளின் ஆதிக்கத்துக்குள் இருக்கிறவர்கள் அல்ல அப்படிங்கிறதை நிருபத்தில் அருமையாக நாம் வாசிக்கிறோம். சரி, அப்போ ஒரு ஒரு தேவனுடைய பிள்ளை பொல்லாங்கான காரியங்களை செய்கிறத வெறுத்து சத்தியத்தின்படி நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த விரும்போது நாம ஒளியோடு கூட டிராவல் பண்ணுகிறோம், ஒளியோடு இசைந்து போகிறோம், ஒளியாகிய தேவனுடைய கரத்தில் பிடித்தவர்களாக நாம் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த அனுபவம் தான் ஒரு மனிதனை, ஒரு தேவ பிள்ளையை அவருடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போய் என்ன செய்கிறதுனா சேர்க்கிறது. அல்லேலூயா. தேவன் நல்லவர். நாம் எல்லாரும் எதற்காக பிரயாசப்படுகிறோம்னா, கட்டாயம் நம்ம எங்க போகணும்? அவருடைய ராஜ்யம் என்ன செய்யணும்? போகணும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அவருடைய ராஜ்யத்துக்காக தான் இந்த உலகத்துல நாம ஒவ்வொரு காரியங்களையும் நாம என்ன செய்கிறோம்னா செயல்படுத்தி கொண்டே இருக்கிறோம். கிறிஸ்துவுக்காக நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அது அனைத்திற்கும் அவர் நமக்கு அவருடைய ராஜ்யத்துல என்ன கொடுக்கிறார்னா பங்கை நமக்கு கட்டளையிடுகிறார். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, நான் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தும்படி ஆ போயிருக்கிறேன். அவர் திரும்பவும் வருவார். எதுக்கு? நம்ம எல்லாருக்கும் ஒரு ஸ்தலத்தை கர்த்தர் அங்க ஆயத்தம் பண்ணி இருக்கிறாரு. தம்மோடு கூட நம்மை அழைத்து கொண்டு போக அவர் வருவார். இந்த உலகத்துல நீங்களும் நானும் வாழுகிற காலம் அவருடைய கிருபை நாட்கள். கிருபையாய் நம்மை ஆண்டவர் என்ன செய்கிறார்னா மன்னிக்கிறார். கிருபையாய் நம்மை அழைக்கிறார். கிருபையாய் நம்மை அரவணைக்கிறார். கிருபையாய் உங்களை என்னையும் அவருடைய சத்தியத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரத்தை நமக்கு கூட்டி கொடுக்கிறார். ஆனா இது தொடர்ந்து நீடிக்குமா அப்படின்னா அதுல உத்தரவாதம் கிடையாது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? உத்தரவாதம் கிடையாது. இன்னைக்கு நைட்டு முடியலாம், இல்லைன்னா நாளைக்கு காலையில முடியலாம், இல்ல நாளை மறுநாள் இந்த கிருபை நாட்கள் என்ன செய்யலாம், முடியலாம். இன்னைக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஸ்தோத்திரம், நல்ல வெளிப்பாடோடு பேசுகிற பரிசுத்தவான்கள் அவர்கள் பேசுகிற முதல் காரியம், அதாவது இது கிருபை நாட்கள்ல தேவன் நமக்கு கொடுக்கிற ஸ்லாக்கியத்தை நாம உரிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், உகந்ததாக்கி கொள்ள வேண்டும். அந்த கிருபை நாட்களில் எந்த அளவுக்கு நாம வளர முடியுமோ, எந்த அளவுக்கு நாம வளர்ச்சி அடைவதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டுமோ, அந்த அளவுக்கு இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு வளர்ச்சி அடைந்துட்டோம்னா கிருபை நாட்கள் முடியும் போது இந்த சத்தியம் உங்களை என்ன என்ன செய்யும் சொல்லுங்களேன்? நிறுத்தும், நிலை நிறுத்தும். எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? ஏன்னா இந்த சத்தியத்தை இந்த கிருபை நாட்கள்ல புரிந்து கொள்ளாத பட்சத்துல, இதன் மேல நாட்டம் இல்லாம போகிற பட்சத்துல சத்தியம் இல்லாத ஒரு காலம் வரும். அப்ப நம்ம எங்க தேடி போனாலும் என்னத்தை பார்க்க முடியாது? சத்தியத்தை. அப்ப எங்க இருக்கணும் சத்தியம்? எனக்குள்ள இருக்கணும். சொல்லுங்க, நமக்குள்ள இருக்கணும். நமக்குள்ள இருந்தா மட்டும்தான் கிடைக்காத காலகட்டத்திலையும் இந்த சத்தியம் உங்களை என்னையும் அவருக்குள்ள என்ன செய்யும்னா நிலை நிறுத்தும். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். வேதத்திலிருந்து சில காரியங்களை நம்ம பார்க்க போறோம். சத்தியத்தின்படி செய்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கிற சுபாவம் என்ன வாசிக்கலாம். ஆதியாகம புஸ்தகம், ஆதியாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் அதனுடைய ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால், நல்ல கவனிங்க, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில என்ன செய்யும்?
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும்.
படுத்திருக்கும்.
அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும்.
அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும்,
நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார்.
நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். நல்லா கவனிங்க, நான் வாசித்த வேத பகுதியில இங்க சொல்லப்பட்டிருக்கிறது என்னுடைய செயல்பாடு எப்படி இருக்கணும்.
நாம் வாசித்த வேத பகுதியில இரண்டு பேர் கர்த்தருக்கு காணிக்கையை கொண்டு போறாங்க. ஒருத்தனுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிறார், ஒருத்தனுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை. அவனுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்பாடுகளும் வித்தியாசப்பட்டிருக்கிறது. அதனால தேவனுடைய காணிக்கையை அங்கீகரியாமல் போகிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் தான். சத்தியத்தின்படி செய்கிற மனிதன் நன்மை செய்கிற மனிதனாயிருப்பான். தேவன் அவனை அங்கீகரிப்பான், தேவன் அவனை ஆசீர்வதிப்பான், அவனுடைய சந்ததியை கர்த்தர் பெருக பண்ணுவார். அவனுக்கு இந்த உலகத்தினுடைய உதவியை காட்டிலும் தேவனுடைய உதவி அவனுக்கு தாராளமாக கிடைக்கும். தேவனுடைய ஒத்தாசை அவனுக்கு ஏராளமாய் கிடைக்கும். இந்த உலகத்தை நம்புவதை விட கர்த்தரை நம்புகிற பிள்ளையா, சத்தியத்தின்படி செய்கிற பிள்ளை கட்டாயம் இருப்பாங்க. ஹல்லேலூயா. உலகம் என்னங்க? உலகத்தில் நம்பி நம்ம என்னத்தை நமக்கு கிடைச்சிட போகுது? உலகத்துல நமக்கு என்ன அவ்வளவு திருப்தியா கொடுத்துட போறாங்க? இன்னைக்கு இருக்கும்பாங்க, நாளைக்கு இல்லம்பாங்க. இன்னைக்கு தருவேம்பாங்க, நாளைக்கு தர முடியும்பாங்க. மாய்மாலமான உலகம், ஏமாற்றுகிற உலகம். பாசமா இருக்கிறது போல இருப்பாங்க, ஆனா உள்ளத்துக்குள்ள நஞ்ச வச்சிருப்பாங்க, உள்ளத்துக்குள்ள விஷத்தை வச்சிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. அவருடைய ஒரிஜினலை தான் நமக்கு முன்னால காட்டுவார். எத்தனை நம்புறீங்க? அவருடைய ஒரிஜினல் தான் நம்முடைய நம்மிடத்துல காட்டுவாரே தவிர இருதயத்துக்குள்ள ஒன்றும் சிந்தைக்குள்ள ஒன்றும் ஆண்டவர் வைக்க மாட்டாரு. என்னை நேசிக்கிறேன்னு ஆண்டவர் என்னோடு அவர் ஸ்தோத்திரம் பேசுறாருன்னா உண்மையாய் அவர் என்னை நேசிக்கிறவராய் இருக்கிறார். என்னை அங்கீகரிக்கிறேன் கர்த்தர் சொன்னார்னா என்னை அவர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அங்கீகரிக்கிறவராய் இருக்கிறார். என்னை ஆசீர்வதிக்கிறேன் சொல்லி அவர் என்னோடு கூட இடைப்பட்டார்னா அவர் உண்மையாக என்னை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்போ சத்தியத்தின்படி செய்கிற ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில நன்மை செய்கிற ஒரு அனுபவம் இருக்கும். அந்த நன்மை மேன்மையான அனுபவத்துக்குள்ள நம்மை நிலைநிற்க பண்ணும். அவன் காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டுருச்சு, நீ அங்கீகரிக்கப்படாம இரண்டு பேரும் ஒரே இடத்துல வாசம் பண்றதை விட அவனை கொன்னுரு, நீ இருப்ப, ஆட்டோமேட்டிக்கா உன் காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டுதான் ஆகணும். எப்படி குறுக்கு புத்தி பாத்தீங்களா? எப்படி குறுக்கு புத்தி? சத்தியத்தின்படி செய்கிற மனிதனுக்குள்ள என்ன புத்தி வரும்னா, நான் என் காணிக்கை அங்கீகரிக்காம போ அங்கீகரிக்கப்படாம போனதுக்கு காரணம் நான் தான். என்ன நான் மாற்றிக்கிடணும்னு நினைக்கிறதை விட எனக்கு காணிக்கை அங்கீகரிக்கப்படாம என்ன கர்த்தர் அங்கீகரிக்காம போனதுக்கு காரணம் அவன் தானே, அவனை காலி பண்ணிடுவோம். இது பிசாசுடைய சிந்தை. தேவனுடைய சிந்தை, சத்தியத்தின்படி நம்மை சிந்திக்கக்கூடிய சிந்தை எப்படி இருக்குன்னா, நான் சரியில்லை, நான் சரியாகணும், எனக்குள்ள மாற்றம் இருக்கு, அதை நான் சரிப்படுத்தணும், எனக்குள்ள சுவாபம் வேறுபட்டுருச்சு, அதை நான் மாற்றணும் அப்படின்னு சிந்திக்கிற நினைவு வரும்னா நான் சத்தியத்தின்படி செய்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. சரி, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். சரி, ஆறாம் அதிகாரத்தை எடுத்துக்கோ. ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிப்போம். நோவா அப்படியே செய்தான்.
நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டது அவன் செய்து முடித்தான்.
தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து என்ன செய்தானா? முடித்தான். நல்லா கவனிக்கணும். நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நோவாவுடைய வாழ்க்கையில சத்தியத்தின் தேவனாகிய கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செஞ்சு முடிச்சான். இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நாம என்னதெல்லாம் நாம செய்தோம்? சிலர் நீங்க சொல்றீங்க, என்கிட்ட சொன்னாதானே பாஸ்டர் செய்யறது, எனக்கு தான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேக்காரு ஆண்டவர், எனக்கு தான் ஒரு ஆலோசனை கொடுக்க மாட்டேக்காரு, பிற நான் என்னத்தை செய்யறது அப்படின்னு நாம நினைக்கிறோம். அப்படி நாம நினைச்சோம்னு சொன்னா நாம இன்னும் ஆண்டவரை கிட்டி சேரல அப்படிங்கிறது தான் சரியான உண்மை. ஒரு தேவனுடைய பிள்ளையோட கர்த்தர் நிச்சயமா பேசாம அவரால் இருக்க முடியாது. எத்தனை பேர் நம்புறீங்க? தேவனுடைய பிள்ளையோட, அவரோடு இருக்க விரும்புகிற ஒரு பிள்ளையோட அவர் நிச்சயமா பேசாம அவரால் இருக்க முடியாது. அதுதான் உண்மை. அப்படி ஆண்டவர் நம்மோடு பேசுவார். ஆனால் அவர் என்ன செய்ய சொல்லுகிறார் அப்படிங்கிறத நாம நிச்சயமா அறிஞ்சிருப்போம். ஆமென் சொல்லுங்க. தினம் நமக்கு சொல்வார், நீ இதை செஞ்சியா, இதை பண்ணியா, இதை செஞ்சியா அப்படின்னு நம்மகிட்ட என்ன செய்வார்னா உணர்த்தி கொண்டே இருப்பார். அந்த மாதிரி தான் நோவாவுக்கு ஒரு காரியத்தை செய்ய சொன்னார். ஆனா நோவா எதிர்த்து எதுவுமே பேச எதுவுமே பேச எப்படி ஆண்டவரே செய்யறது, நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, எனக்கு அனுபவமே கிடையாது, எனக்கு யாராவது சொல்லிக் கொடுக்க சொல்லுங்க, இப்படி எந்த ஒரு காரியத்தை அவன் பேசினாலும் வேதத்துல போட்டிருக்கா? எதுவுமே சொல்லல. இன்னைக்கு ஊழியத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா சபையில் இருக்கிற விசுவாச பிள்ளைகளாகிய உங்களுக்கு நான் சொல்கிற ஒரு ஆலோசனை, கர்த்தருடைய ஊழியத்தின் சம்பந்தமாக ஏதாவது ஒரு காரியத்தை நீங்க இதை செஞ்சா கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் சொல்லும் போது அதை தட்டி கழிக்காதீங்க, தட்டி கழிக்காதீங்க, வேண்டான்னு சொல்லாதீங்க. உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஜெபத்தோட அதை ஆயத்தம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை வளர வைப்பார். உங்களுடைய அறியாமையை கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய முடியாமையை கர்த்தர் மாற்றுவார். நீங்க ஆண்டவருக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது அவர் இன்னொரு ஸ்டெப் எடுத்து வைக்க உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென் சொல்லுங்க. நாம இப்படியே சவள பிள்ளையா இருக்கக்கூடாது, முடமான பிள்ளையா இருக்கக்கூடாது. இப்படியே இருந்து எவ்வளவு நாளைக்கு நம்ம வாழ போறோம்? தேவனுக்காக நம்ம பயன்படாம, தேவனுக்காக நம்ம உபயோகப்படாம வாழ்ந்து என்ன பிரயோஜனம் இருக்கு? சற்று யோசித்து பாருங்க. தேவன் நமக்கு நல்ல நாட்களை தந்திருக்கிறார். இந்த நாட்கள்ல நம்ம வளரலன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில வளரக்கூடிய நாட்கள் ஸ்தோத்திரம் வேகமா கடந்து போயிடும். ஆகவே தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நோவா என்ன செய்தார்? செய்து முடித்தார். அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஏழாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்க போட்டிருக்கு,
நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான்.
நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான்.
என்னெல்லாம் ஆண்டவர் கட்டளை எடுக்கிறாரோ, இதை செஞ்சியா அப்படின்னா செஞ்சிருவோம், அதை செஞ்சியா செஞ்சிருவோம். நீங்க இந்த சம்பவத்தை நீங்க ஆழமா யோசிச்சு பார்க்கணும். நான் இந்த சம்பவத்தை ஆழமா யோசித்தேன். ஏன்னா நோவாவுக்கு கர்த்தர் கொடுத்த டார்கெட் சின்ன டார்கெட் கிடையாது, பெரிய டார்கெட், பெரிய வேலை, பெரிய வேலை. என்ன வேலை? நீங்க கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி கொஞ்சம் ஆழமா சிந்திப்பீங்கன்னு சொன்னா, ஒரு பேழையை உண்டாக்க சொன்னாரு. அந்த பேழையை எப்படி உண்டாக்கணும், எவ்வளவு நீளம் வேணும், இது ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டாவது, இந்த பேழைக்குள்ள என்னத்தெல்லாம் உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு பெரிய டார்கெட் வச்சிருக்கிறார். அது ஆணும் பெண்ணுமா அதை ஒழுங்கா உள்ள கொண்டு வரணும். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நோவா ரொம்ப பொறுமையா செய்றார், ரொம்ப பொறுமையா செய்றார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் யோசிச்சேன், நோவா தேவன் என்ன சொன்னாரோ அதை செய்வதற்கு முயற்சி எடுத்ததுனால அந்த முயற்சி தோற்று போகாத அளவுக்கு தேவனுடைய அனுக்கிரகம் நோவாக்கு இருந்தது. கட்டாயம் இருக்கும். நீங்க ஆண்டவருக்காக ஒரு முயற்சி எடுக்கணும்னு நீங்க இறங்கிட்டீங்கன்னா கர்த்தருடைய அனுக்கிரகம் உங்க வாழ்க்கையில நிறைவா இருக்கும். நீங்க அதை செய்து முடித்த பிறகு யோசிப்பீங்க, நான் செஞ்சேனா, நானே இதை பண்ணினேன் அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதை என்ன செய்வார்னா உணர்த்தி காட்டுவார். அல்லேலூயா. கடைசி ஒண்ணே ஒண்ணு வாசித்து முடிச்சிருவோம். இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம், ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது,
அக்காலத்தில் அபிமெலேக்கோ அவன் சேனாதிபதியாகிய பிகோலோ ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும்
ஆ ஆ ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னோடு என்ன செய்றாரு, இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க.
தேவன் உன்னுடனே இருக்கிறார்.
உங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல பாதையை கர்த்தர் வச்சிருக்கிறார். அந்த பாதையில உங்களை என்னைய சரியா நடத்த வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் நம்முடைய செய்கைகளை பார்த்து நம்மளை பார்த்து சொல்லணும், உங்களோட கர்த்தர் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. உங்களோட யாரு இருக்கிறார்? கர்த்தர் இருக்கிறார்னு நம்மளை பார்த்து என்ன செய்யணும், சொல்லணும். எது நிமித்தம்? நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்தை வச்சு. ஆமென். நல்லா கவனிப்போம். தேவ சமூகத்துல வந்திருக்கிற நாம சத்தியத்தின்படி செய்கிறவர்களா இருக்கிறோமா? சத்தியத்தின்படி வாழக்கூடிய ஒரு மனிதனா நாம இருக்கிறோமா? ஒரு விஷயம் கண்ணை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, எனக்கு நீர் தந்திருக்கிற விலையேறப்பட்ட இந்த சத்தியத்தின்படி நான் வாழணும். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்துல வருகிறோம். கர்த்தர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. சத்தியத்தின்படி செய் அப்படிங்கிற இந்த தலைப்பின் கீழ் நாங்கள் வாசித்த இந்த வசனங்கள் மூலம் ஆண்டவரே, நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்க்கிறோம், எங்களை சிந்தித்து பார்க்கிறோம். நாங்கள் ஒருவேளை எங்கள் ஜீவியத்துல சத்தியத்தின்படி செய்யக்கூடிய நபர்களாய் ஒருவேளை நாங்கள் இல்லாமல் இருப்போமானால், கர்த்தர் ஒரு விசை எங்களுக்கு தயவாய் இறங்கி, ஒரு விசை தயவாய் எங்களுக்கு இரக்கம் இரக்கம் பாராட்டி எங்க வாழ்க்கை உம்முடைய சத்தியத்தின்படி செயல்படுகிற அனுபவத்துக்குள்ள கர்த்தர் எங்களை கொண்டு வாங்க. என்னுடைய சரீரத்தின் அசைவுகள், என்னுடைய ஆவியின் ஆண்டவரே உற்சாகம், என்னுடைய ஆத்மாவின் செயல்பாடுகள் அனைத்தும் சத்தியத்தின்படி ஆண்டவரே நாங்கள் இசைந்து செயல்படுகிறவர்களா கர்த்தர் எங்களை மாற்றுங்க. எங்களுடைய ஆவியில ஆண்டவரே உம்முடைய சத்திய வசனமானது ஆண்டவரே உற்சாகத்தையும் ஆண்டவரே எங்களுக்குள்ள ஸ்தோத்திரம் பலனையும் உண்டாக்கட்டும். நாங்கள் அதை செய்கிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றுங்க. கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு பேசின சத்தியத்துக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். சகல துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம்.